எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கான வீடியோல நாம பார்க்க இருக்கிறது ஆர்பி ரெசிடென்சி. நம்மளுக்காக ஒரு லாஞ்சா புது வீடு நம்மளுக்காக கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு இந்த வீடை பார்க்கணும், இந்த வீடை நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு இன்னைக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் ஃபுல் டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீடு எங்க கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர்மடை நியர் சூரியகரன் பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் மேட்டுப்பாளையமும் இருக்குங்க. அங்கே தான் கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. அது மட்டும் கிடையாம நம்ம கிட்ட இந்த வீடும் இல்லாமல் கார்னர் ஈஸ்ட் வில்லான்னு சொல்லி நிறைய அவைலபிலிட்டி இருக்கு. உங்களுக்கு வீடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கே நீங்க கால் பண்ணுங்க. நிறைய இடம் இருக்குங்க நம்ம கிட்ட. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனைகள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவோட பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வீட்டோட மொத்த சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டுக்கு 3 பெட்ரூமோட வித் அட்டாச்மெண்ட் டாய்லெட்டோட பண்ணியிருக்கோம். மொத்தம் 1850 ஸ்கொயர் ஃபீட்டோட பண்ணியிருக்கோம். 3 பெட்ரூம் இருக்கு, வித் அட்டாச்மெண்ட் டாய்லெட் இருக்கு, Modular kitchen இருக்கு, பால்கனி இருக்கு. அதுவும் இல்லாமல் பூஜை ரூம்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டியோடும் A to Z நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லைனா ஷாப்பாக இருக்கட்டும், ஒரு பஸ் ஸ்டாப் வசதியாக இருக்கட்டும், எல்லாமே நியர்பை ஏரியாவில் இருக்குங்க. இந்த ஒரு வீடு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு இன்றைக்கே கால் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye friends.